வணக்கங்க. ஒரு வயசான இந்த சிப்பிப்பாறை பெண் நாய் அனைத்து வேக்சினும் போட்டிருக்கு. விலை ரூபாய் ஐயாயிரம் மட்டும். இன்னொரு செவல நாயே இந்த வீடியில் வரும் பாருங்க, அது ஒரு தடவை குட்டி போட்டிருக்கு, அதுவும் விலை ஐயாயிரம் மட்டும். இது ரெண்டுமே எல்லாம் அனைத்து வேக்சினும் போட்டிருக்கு. இது கோயம்புத்தூர் கணேசபுரத்தில் இதான் இந்த உடம்புக்கு முடியாத ஒரு சிவராம்ங்கிறவர்கிட்ட தான் இருக்குது. ஒரு குட்டி நம்ம கொடுத்ததுங்க. இன்னும் ஒரு குட்டி அதே கணேசபுரத்தில் கலாம் லோகுங்கிறவர் அன்பளிப்பாக கொடுத்தது. இவருக்கு ஒரு உதவியாக இருக்கட்டும்னு சொல்லி கொடுத்துருந்தது. இப்போ அவர் உடம்புக்கு முடியாதனால வளர்த்த முடியாதுன்னு கொடுக்குறாருங்க. அவரோட நம்பரை கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நேரில் போய் பாருங்கள். ஐநூறாயிரம் கம்மியாக வேணாலும் நீங்கள் வாங்கிட்டு போங்க, அந்த காசு கூட நான் கொடுத்துறேன். நேரில் போய் அவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை கேட்கவே மாட்டீங்க. அவருக்கு உடம்புக்கு முடியலைங்கிற ஒரே காரணத்துக்காக இதை நல்ல நாய்களை கொடுக்குறாப்பிடிங்க. இந்த மாதிரி நாலாயிரம் நாய் ஐயாயிரத்துக்கு அடல்ட் நாய் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அவருக்கு பாவம், நீங்கள் இந்த நாய்க்குட்டி வாங்குறீங்களோ இல்லையா, அவருக்கு ஒரு உதவியாக கூட நீங்கள் இதை பண்ணுங்கள். நேரில் போய் பாருங்கள். அவரோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் வாங்க, தர்றேன். நன்றி, வணக்கம்.